வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகை ஸ்ருதி அவர்களோட கணவர் இப்போ மறைஞ்சிருக்காருங்க சின்ன வயசுல. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். sruthi shanmuga priya இவங்களோட பூர்வீகம் கோயம்புத்தூருங்க. இந்த மீடியா இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு நடிகை தான் இவங்க. இந்த நாதஸ்வரம் அப்படின்ற சீரியல் மூலமாக இவங்க சீரியல் இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாகி இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய முக்கியமான சீரியல்ஸில், அதுவும் குறிப்பாக அந்த ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களே அப்பேற்பட்ட சீரியல்ஸில் ப்ராமினெண்ட்டான ரோல்ஸை பண்ணியிருந்தவங்க தான் இவங்க. இவர் பேர் அரவிந்த் சேகருங்க. வயசு வெறும் 30 மட்டும்தான். இவர் ஒரு மென்ஸ் பிசிக் அத்லீட், அது மட்டும் இல்லை என்ஜினியர் வேறு. கடந்த 2022 வருஷம் மிஸ்டர் தமிழ்நாடு இந்த ஸ்போர்ட்ஸ் பிசிக்ஸ் சார்ந்து நடக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு காம்படிஷனில் டைட்டில் வின்னர். அப்பேற்பட்ட அரவிந்த் சேகர் அவர்களும் ஸ்ருதி அவர்களும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நீண்ட கால காதல், அதுக்கப்புறம் திருமணத்தில் முடிஞ்சிருந்துச்சு. இவங்க திருமணம் பண்ணி முடிச்ச பிற்பாடு இந்த சமூக வலைதள பக்கத்தில் நிறைய கப்புள் வீடியோலாம் போட்டுகிட்டே இருந்தாங்க. பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. எவ்வளோ அழகான கப்புள் அப்படின்னு எல்லாருமே உச்சி முகர்ந்து இந்த தம்பதிக்கு வாழ்த்து தான் தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கூட ஹேட்டை இந்த கப்புள் சம்பாதிக்கவே இல்லை. இந்த அளவுக்கு மக்கள் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸை பெற்றுக்கிட்டே இருந்தாங்க. இவங்களோட கப்புள் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீசெண்டாகவும் பண்ணியிருப்பாங்க. நம்மளோட வாழ்க்கையோட ஒத்து போகிற மாதிரியும் அந்த ஒவ்வொரு வீடியோவும் அமைஞ்சிருக்கும். ஸோ இதனாலேயே சமூக வலைதள பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல ரீச்சும் இருந்துச்சு. இவ்வளோ ஒரு நல்ல கப்பலாக இருந்தாங்களே, பாஸ்டன்ஸில் சொல்ல வேண்டியதாக இருக்குங்க இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அரவிந்த் அவர்கள் இப்போ உயிரோடு இல்லை. என்ன இருக்கு, அரவிந்த் அவர்களுக்கு மாரடைப்பு ஏற்பட்டதா ஒரு முதல்ல தகவல் ஒன்று வெளியே கசிஞ்சது. இது அப்படியே அரசல் புரசலாக பேசப்பட்டு இருந்த அதே நேரம் ஸ்ருதி அவர்கள் தன்னோட இன்ஸ்டா பக்கத்திலேயே உறுதிப்படுத்திட்டாங்க. இது போல் அவர் என்னை விட்டு போயிட்டாரு, அவர் மறைஞ்சிட்டாருன்ற விஷயத்த அவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க. வெறும் 30 வயசு தாங்க அரவிந்த் அவர்களுக்கு. இந்த மிஸ்டர் தமிழ்நாடு பட்டம் அடிக்கிறதுலாம் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. உடம்பை அந்த அளவுக்கு அவங்க தயார்படுத்துவாங்க. எந்த அளவுக்கு டயட் இருக்க முடியுமோ கரெக்டான டயட்டை அந்த அளவுக்கு இருப்பாங்க. அப்படி பார்த்து பார்த்து தன்னோட உடம்பை அந்த மனுஷன் தயார் பண்ணி வச்சிருந்தாரு. கடைசியில் இப்படி ஆரோக்கியமாக இருந்த ஒரு பர்சன் இறந்துட்டாருன்ற செய்தி வெளியே வந்ததும் எல்லாருமே ஷாக்குங்க. ஏன்னா எல்லாருமே மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்கும் அப்படின்றதுனாலேயே இந்த செய்தி எங்களுக்கு இன்னொரு பெரிய வழியை கொடுத்துருந்துச்சு. சக கலைஞர் குடும்பத்தில் ஒரு இறப்புன்றது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதான் ஸ்ருதி அவர்கள் போட்டிருந்த பதிவு. கணவரோடு தான் சந்தோஷமாக இருந்த அந்த நிமிஷங்கள் இருக்குல்ல, இதை ஃபோட்டோவாக போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் படிக்கிறப்ப நம்மளுக்கு என்ன தோணும்னா, ச்சே இந்த நேரத்தில் கூட, ஏன்னா கணவனே இழந்திருக்காங்க அவங்க, ஓகேவா, இந்த வலிமிகுந்த நேரத்தில் கூட மக்களுக்கு நன்றி சொல்கிறாங்களே, இந்த அளவுக்கு ஒரு நல்ல பொண்ணுக்கு இப்போ ஏற்பட்ட சூழலான்னு நீங்களே உச்சி கொட்டுவீங்க. அப்படிதான் அந்த பதிவு அமைஞ்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க, உங்களோட உடம்பு மட்டும்தான் என்னை விட்டு பிரிஞ்சிருக்கு. உங்கன்னா அரவிந்த் அவர்கள், அவரை மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறாங்க. உங்களோட ஆன்மா, நினைவுகள் இது எல்லாமே என்னை எப்போவுமே பாதுகாக்கும். இப்போ பாதுகாக்கிற மாதிரியே எப்போவுமே பாதுகாக்கும். உங்களோட ஆன்மா சாந்தி அடையட்டும் என் காதலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்கள் மீதான என்னோட காதல் இருக்குல்ல, அது இப்போ இன்னும் அதிகரிச்சிருக்கு. என்னோட ஆயுள் முழுக்க நான் நினச்சி நினச்சி பார்க்குற அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்ச நிறைய நினைவுகள் எனக்குள்ளே ஸ்டோர் ஆகிருக்கு. Miss you and love you more Aravind. என் அருகிலேயே நீங்கள் இருக்கிற மாதிரி தான் நான் இப்போ வரைக்கும் உணர்ந்துக்கிட்டு இருக்கேன், உணர்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு வலிமிகுந்த வார்த்தைகள்னு மக்கள் உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்குல்லங்க, இதுவும் ஸ்ருதி அவர்களோட இன்ஸ்டா பக்கத்துலேருந்து எடுக்கப்பட்டது தான். அதாவது கணவர் அரவிந்த் இருக்கார்லங்க, அவரோட மகிழ்ச்சியான தருணம் இதை நினைவு கூறுற மாதிரி ஒரு வீடியோ இருக்குது. அதுக்கு அடுத்து தாங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு செய்தி வெளியே வந்ததுமே, அரவிந்த் அவர்கள் மறைஞ்சிட்டாங்கன்ற செய்தி வெளியே வந்ததும் இவரோட மரணத்துக்கு நிறைய பேரும் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமாக ஸ்ருதி அவர்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்ன எல்லாருக்குமே என்னோட நன்றிகள் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த அரவிந்த் அவர்கள் மறைஞ்ச விஷயம் இருக்குல்ல, இதை பற்றி எல்லாருமே இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க, அவரோட க்ளோஸான சர்க்கிளில் இருக்கவங்களாம். அதில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இந்த கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட் ஆன பிற்பாடு நிறைய பேருக்கு இளம் வயதிலேயே மாரடைப்புலாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இவருக்கு அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாமோ அப்படின்னு பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் இது இயற்கையான மாரடைப்பாக இருக்கலாம்ப்பா அப்படின்றாங்க. ஆனால் கொடுமைங்க. ஸோ இது மாதிரி இயற்கையான மாரடைப்பாக கூட இது இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க ஒரு சரியான ஒர்க் அவுட் ஃப்ரீக்குங்க, உடற்பயிற்சி பயங்கரமாக பண்ணுவார், அதுவும் டயட்டை இவர் அவ்வளோ தீவிரமாக ஃபாலோ பண்ணுவார். ஸோ இதெல்லாம் உச்ச நிலைக்கு போனதுனால, நல்லா நோட் பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுறதால அப்படின்னு இல்லை, ஹெவியான ஒர்க் அவுட்ஸ் அவர் தொடர்ந்து பண்ணதுனாலையும் டயட்டை ஹெவியாக இருந்ததுனாலையும் அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நம்ம இன்னும் அதிகமாக பேச வேண்டாம், அவங்க ப்ரைவசி சார்ந்து சொல்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா இந்த நேரத்தில் கூட சில பேர் தம்ப்நெயில வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஓடுறதுக்காக என்னென்ன வேலையை பண்ணுவாங்கன்னு என்னோட உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்புறேன். அது போல கூட கேவலமாக யாரும் இந்த நேரத்தில் பண்ணிட வேண்டாம் நானே கேட்டுக்கிறேன் அவங்க சார்பில் இருந்து. ஏன்னா ஏற்கனவே உடஞ்சி போயிருக்காங்க. இதில் வேறு உங்களுக்கு அது தெரியுமா இது தெரியுமான்னு ஏதேதோ கான்டென்ட்டை கிரியேட் பண்ணி, ஃபேக்கான கான்டென்ட்டை கிரியேட் பண்ணி அவங்க நிம்மதியை நீங்கள் குலைக்காமல் இருந்தாலே சந்தோஷம். ஓகே, இந்த நேரத்தில் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தே ஆகணுங்க. இந்த ஜிம் சார்ந்த மரணங்கள், குறிப்பாக மாரடைப்பு ஏற்படுறதுல இது போல் மரணங்கள், அப்புறம் இந்த இதயத்தோட செயல்பாடு அது எப்படி இருக்கும், இது போல் ஏதாவது பிரச்சனைகள் இதயம் சார்ந்து வருது அப்படின்னா நாம் என்ன பண்ணணும், இப்படி எல்லாத்தையும் டாக்டர் மதன் மோகன் அவர்கள் உங்களுக்கு இப்போ விளக்கமாக சொல்லுவார். அந்த தொகுப்பை முழுமையாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் இதயம் ஆரோக்கியம் சார்ந்த விழிப்புணர்வை நீங்கள் அடைங்க. ஜிம்முக்கு போகிறவங்க ஸ்டீராய்டு போட்டுக்கிறதால கிட்னி அப்படி இல்லைன்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுமா என்ன? அதே மாதிரி இந்த ஜிம்மில் அதிகமாக மாரடைப்புகளாக ஏற்படுதுல, இதெல்லாம் அதிகமாகிறதுக்கு என்ன காரணம்?
இதய டாக்டர் மதன் மோகன், எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலில் பணிபுரிகிறேன். இப்பொழுது இன்றைக்கி அவர் கேட்ட கேள்வி வந்து ஜிம் பண்ணும்போது ஏன் ஹார்ட் அட்டாக் வருது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி.
மெயின் காரணம்னு பார்த்தீங்கன்னா பை பர்த் ஹார்ட்டில் ஏதாவது ஸ்ட்ரக்சரலி ஏதாவது அப்நார்மாலிட்டி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஏற்கனவே ஸ்க்ரீன் பண்ணாமல் திடீர்னு வந்து நம்ம ஜிம் பண்ணும்போது ஹார்ட்டு அதோட தன்மையை இழந்து ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஹார்ட்டில் அடப்பு வந்து மாரடைப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், இந்த இரத்த குழாயில் உள்ள தமனியில் வந்து நமக்கு பிளாக் வந்து ஹார்ட் அட்டாக் வர்றது வந்து அதுதான் மெயின் காரணமாக இன்றைக்கி எல்லோரும் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அதிக லெவலில் டெத் ஆகிறதுக்கு காரணம் மெயினாக வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இந்த இரத்த குழாய் அடப்பு. மூணாவதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிம்மில் வந்து சில பேர் பாடியை ஏற்றணுங்கிறதுக்காக சில ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்டீராய்டுன்னு ஒன்று, அப்புறம் எரித்ரோபாய்ட்டின்னு ஒன்று, சில நேச்சுரல் டயட்ஸ், இந்த டயட்ஸ் மாதிரி சொல்கிறது, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டுக்கு கெடுதல். இப்போ ஸ்டீராய்டு நிறையா யூஸ் பண்ணும்போது நம்ம ஹார்ட்டோட ரிதம், அது ஹார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதோட திக்னஸ் அதிகமாக ஆகும்போது இங்கே ப்ரெஷர் கூடி இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் ப்ரெஷர் கூடுறதுனால லெஃப்ட் ஏட்ரியம் ப்ரெஷரும் கூடி நமக்கு ஹார்ட் ரிதம் லெஃப்ட் அப்புன்னு சொல்கிறோம் பாருங்கள், அது மாதிரி ஒரு அரித்மியாங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகும்போது திடீர்னு படபடப்பு வந்து heart attack, sorry cardiac arrest ஆகிடும். ஸோ இது வந்து சடன் கார்டியாக் டெத்துக்கு ஒரு காரணம். ஸோ இதனால் இந்த ஸ்டீராய்டெல்லாம் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக எக்ஸசைஸ் பண்ணி கொண்டு போகிறது தான் ஆல்வேஸ் நல்லது. இது தவிர எரித்ரோபாய்ட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா ரொம்ப நேரம் அவங்க எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறதுக்கு அந்த எரித்ரோபாய்ட்டின் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நிறைய ஆக்சிஜன் உடம்புல சேர்த்து அப்போ அதிகமாக ஆக்சிஜன் உடம்புல சர்க்குலேஷன் ஆர்பிசிஸ் கூடும்போது நமக்கு திருப்பியும் ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது, நம்ம தேவையில்லாமல் சேர்த்து நம்ம மாட்டிக்கிறோம். ஸோ இது ஒரு காரணங்கள். இது தவிர ஆல்கஹால் அதிகமாக யூஸ் பண்ணும்போதும் ஹார்ட்டுக்கு கெடுதல் ஆகுது. திருப்பியும் அதுவும் ஒரு காரணம் நமக்கு சடன் கார்டியாக் டெத்துக்கு. ஸோ இது பிரித்து பார்க்கும்போது ஒன்று existing heart problem, that is பிறவியிலே heart problem இருக்குது, அவங்க அது வரைக்குமே ஹார்ட்டை பார்க்காம திடீர்னு வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது ஹார்ட் அது துடிப்பு அதிகமாகி சடன் கார்டியாக் டெத் வரத்துக்கு ஒரு காரணம். ரெண்டாவது சொன்ன ஹார்ட் அட்டாக், இந்த தமனியில் சர்க்குலேஷனில் அடப்பு இருந்து ஹார்ட் அட்டாக் வரவங்க அண்டர்லைங்காக ஒரு கொஞ்சோண்டு அடப்பு உள்ளவங்க ஒரு 80% 90% பிளாக் இருக்குது, இங்கே வந்து பண்ணும்போது சடனாக அது ஒரு ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. மூணாவதாக சொன்னேன் ட்ரக்ஸு. அவங்க பாடி பில்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ட்ரக்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஹார்ட்டுக்கு கெடுதல். இது தவிர ஸ்போர்ட்ஸில் விளையாடும் போது நிறைய பேர் டெத் ஆகிடுறாங்க. அதனால் ஸ்போர்ட்ஸ் விளாடணுமா விளையாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அரைஸ் ஆகுது. ஸோ இது கண்டிப்பாக எல்லோரும் விளாடணும், விளாண்டா தான் ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். எதனால் வருது? இப்போ பால் வந்து திடீர்னு ஹார்ட்டை போயிட்டு ஒரு வேகமாக அடிக்குது, இல்லை ஒரு இன்ஜுரி, அவங்க விளையாடும் போது ஒரு பெரிய இன்ஜுரி ஹார்ட்டுக்கு அப்படி வந்து அடிப்படும் போது சடனாக ஹார்ட் வந்து அதோட ரிதம் மாறி சடன் கார்டியக் அரெஸ்ட் ஆகிறதுக்கு அந்த விளையாடுறவங்களுக்கு வரதுக்கு காரணம் இது ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இது மாதிரி படிப்படியாக நம்ம பார்க்குறோம். ஸோ என்னென்ன காரணம் அப்படின்ட்டு இதெல்லாமே நம்ம முன்னெச்சரிக்கையாக வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுதான் நம்ம இன்றைக்கி மெயினாக பேச போகிறோம். இப்போ ஜிம்மில் திடீர்னு ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வருது, திடீர்னு அவர் அரெஸ்ட் ஆகிறார். என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிடினஸ், ஒரு பால்பிட்டேஷன், திடீர்னு மயக்கம் போட்டு உழுவுறது, அது பேர் தான் சின்கோப் அட்டாக்குன்னு பேர். ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக ஒரு முன்னெச்சரிக்கையாகவே இதெல்லாமே அவங்களுக்கு இருந்திருக்கும். திடீர்னு வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது இது அதிகமாக ஆகும்போது தான் நமக்கு சடனாக கார்டியக் அரெஸ்ட் ஆகுது. ஸோ ஒன்று மயக்கம் வர்றது, ஒரு டிசீனஸ்ன்னு சொல்கிறோம். ரெண்டாவது படபடப்பு, பால்பிட்டேஷன். ஸோ இந்த ரெண்டும் இருக்கும்போது சடனாக ஹார்ட் துடிப்பு அதிகமாக ஆகிடும். நம்ம இசிஜி தான் எடுத்து பார்க்கணுன்னு இல்லை. ஒன்று ஒரு மயக்கம் படபடப்பு வந்தாலே ஹார்ட் ரிதம் மாறுதுன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து பக்கத்தில் டக்குன்னு ஒரு பல்ஸ் மானிட்டரோ ஏதோ நம்ம கை வச்சு பார்க்கும்போது படபடப்புன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இம்மீடியட்டாக இசிஜி எடுக்க முடியாத ஃபெசிலிட்டியில் என்ன பண்ணலாம்? ஸோ நீங்கள் பக்கத்தில் இப்போல்லாம் எல்லா வாட்சஸ் ஸ்மார்ட் வாட்சஸில் வருது இசிஜி பார்க்கக்கூடியது, டக்குன்னு கையில் கட்டி பார்க்கலாம். இல்லையா ஸ்ட்ரைட்டாகவே என்ன பண்ணலாம், ஏஇடின்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு இப்போ எல்லா ஜிம்லையும் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நிறைய இன்சிடென்ட்ஸ் இப்போ நடக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஜிம்மில் கண்டிப்பாக இந்த ஏஇடி இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி வச்சுக்கிறது அவசியம். ஸோ that நம்ம இமீடியட்டாக டீஃபிப்ரிலேட்டர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அரெஸ்ட் ஆகி ஹார்ட் நினைவு இல்லாமல் போயிட்டாரு, அந்த டைமில் இமீடியட்டாக என்ன பண்ணணும்னா இந்த மிஷினை வச்சு ஹார்ட் ரிதமை நார்மல் பண்ணுறதுக்கு என்ன ஃபிப்ரிலேட்டர், அது வந்து ஃபிப்ரிலேஷன் ஹார்ட் கட கட கடன்னு அடிக்குது பார்த்துங்க. இந்த டீஃபிப்ரிலேட்டர் அந்த மிஷினை வச்சு நமக்கு கொடுத்தோம்னா இமீடியட்டாக ரிதம் நார்மல் ஆகிடும். ஸோ இந்த ஏஇடி இன்ஸ்ட்ருமெண்ட்டோட பலன் வந்து இதுதான். ஸோ அதுலேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிபிஆர் பண்ணி இமீடியட்டாக பேஷண்ட்டை ரிவைவ் பண்ணி பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டீங்கன்னா பேஷண்ட்டை காப்பாற்றிடலாம். ஸோ இதுதான் நம்ம மெயினாக ஃபஸ்ட்டு ரெண்டு பண்ணணும். ஒன்று ஏஇடி, ரெண்டாவது சிபிஆர். ஓகே, பல்ஸ் என்னங்கிறதே தெரியாமல் இருக்கா, உடனே சிபிஆர் பண்ணி ரிவைவ் பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு பேஷண்ட்டை பொழைக்க வைக்கலாம். ஏன்னா சடன் கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னாலே டெஃபினிஷன் படி பார்த்தீங்கன்னா 1 ஹவர்க்குள்ளார நம்ம வந்து, ஏன்னா பிரெயினுக்கு சப்ளை வந்து கட் ஆகும். ஃபஸ்ட்டு ஹார்ட் நின்று போகுது அப்படின்னா பிரெயினுக்கு சப்ளை 20 நிமிஷத்துக்குள்ளார ஹார்ட்டை ரிவைவ் பண்ணிட்டோம்னா பிரெயின் கோமாவை நம்ம தடுக்கலாம். ஸோ இதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் நம்ம பண்ண முடியுமோ, ஃபஸ்ட் இமீடியட்டாக சிபிஆர் பண்ணிவிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டோம்னா ஸோ that brain சர்க்குலேஷனுக்கு நமக்கு அந்த சிபிஆர் பண்ணுறதே சர்க்குலேஷன், பாடியை சர்க்குலேஷன் கொண்டு வரதுக்கு தான். ஹார்ட்டை மட்டும் இல்லை, அந்த ஹார்ட்டு ஒரு துடிப்பு வரும்போது சர்க்குலேஷன் ஹோல் பாடிக்கு வந்துடுது. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பிரெயினும் அஃபெக்ட் ஆகாமல் கோமா ஸ்டேஜ் போகாமல் நம்ம தடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபெசிலிட்டி ஜிம்முக்குள்ளே வச்சுக்கணும். ஸோ இதில் நம்ம டக்கு இமீடியட்டாக இந்த சிபிஆர் அவங்கெல்லாம் ட்ரைனிங் பண்ணியிருக்கணும். ட்ரைனிங் பண்ணி அந்த ஜிம் ட்ரைனர்ஸ் வந்து சிபிஆர் பண்ணதுக்கு ட்ரைனிங் இருந்தால் தான் கரெக்டாக சிபிஆர் பண்ணாலும் அது ஒரு பலன் கொடுக்கும்.
அதிக எடை தூக்கி ஒர்க் அவுட் பண்ணுறதுனால எதனா ப்ராப்ளம் இருக்கா?
இன்னொரு டைப் ஆஃப் ஹார்ட் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் தூக்கும் போது இந்த ப்ரெஷர் என்டையர் ஹார்ட்டில் உள்ள ப்ரெஷர், அந்த அயோட்டான்னு சொல்லுவோம், அதிலெல்லாம் ப்ரெஷர் கூடும்போது அயோட்டா சம்டைம்ஸ் டிசெக்ட் ஆகலாம். டிசெக்ட்னா கிழிஞ்சு போகலாம். ஸோ அது வந்து யாருன்னா முக்கால்வாசி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த அனுரிசம்னு சொல்லுவோம், பல்ஜ் ஆகி அந்த ஒரு டயர் பங்க்சர் ஆனால் பல்ஜ் ஆகிற மாதிரி ஒரு அனுரிசம் மாதிரி இருந்தால் தான் ஹை ப்ரெஷரில் அது கிழிகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது யாருக்கு அதிகமாக நடக்கும்னா மார்ஃபன்னு சொல்லுவோம், உயரமான ஆளுங்களுக்கு அந்த அயோட்டாலையும் இந்த பல்ஜாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆளுங்க அதெல்லாம் அவங்க முதவே அயோட்டாகிராம்னு ஸ்க்ரீன் பண்ணி அதுக்கப்புறம் ஜிம்முக்கு வந்துட்டு பண்ணால் நல்லது. இல்லைன்னா இந்த ஹை ப்ரெஷர் நம்ம தூக்கும் போது அங்கே அந்த இடத்துல கிழிஞ்சு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது பேர் அயோட்டிக் அனுரிசம் அண்ட் டிசெக்ஷன்னு பேர்.
ஜிம்முக்கு போகிறவங்க இதயத்தை பாதுகாப்பாக வச்சிருக்க என்னென்ன விஷயங்கள்லாம் தொடர்ந்து செய்யணும்?
இப்போ நம்ம எல்லாம் பேசிட்டோம், என்ன காரணம்னு பார்த்தோம். அடுத்தது என்ன ஜிம்மில் காப்பாற்றுறதுக்கு உண்டான இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கணும்னு பார்த்தோம். மூணாவதாக நம்மளே நம்ம எப்படி காப்பாற்றிக்கிறது, நம்ம ஜிம் போனால் எப்படி நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜிம்மில் ஃபிசிக்கல் ட்ரெயினர் வந்து சில ஸ்கோர்ஸ் எல்லாம் வச்சுருக்கணும். இதெல்லாம் ஃபஸ்ட் பண்ணியிருக்கீங்களா இல்லையா? ஒன்று கார்டியாக் டெஸ்ட்டு, ஒன்று இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில், இந்த மூணும் எடுத்து வச்சுருக்கீங்களா? ஹார்ட் ஃபிட் அப்படிங்கிற மாதிரி எழுதி எடுத்துகிட்டு வந்தால் இன்னும் நல்லது. ஸோ that அவங்க ஹார்ட் அட்டாக்கு வருமா வராதா அப்படிங்கிறது அந்த மூணு டெஸ்ட்லேயுமே நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஒன்று ஹார்ட்டில் ஏற்கனவே அப்நார்மாலிட்டி இருக்கா, பிறவியிலே பை பர்த் ஹார்ட் ஏதாவது அப்நார்மாலிட்டி இருக்கா, அப்படி அதெல்லாம் வந்து எக்கோலையும் தெரியும், இசிஜிலையும் தெரியும். அட்டாக் வருமா வராதாங்கிறது ட்ரெட்மில்லையும் தெரியும். இந்த மூணு டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஜிம் போய் சேர்ந்துட்டோம்னா கண்டிப்பாக நம்ம இதை தவிர்க்கலாம். ஏன்னா நான் சடனாக திடீர்னு போய் நம்ம ஜிம்முக்கு போயிட்டு பண்ணும்போது தான் இதெல்லாம் வருதுன்னா இந்த டெஸ்டெல்லாம் கண்டிப்பாக மேண்டேட்ரி பண்ணிவிட்டு வந்து ஜிம் பண்ணால் ரொம்ப நல்லது.
ஜிம்முக்கு போகிறவங்களோ போகாதவங்களோ அவங்களும் தங்களோட இதயங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணும், எது எதெல்லாம் செய்யவே கூடாது?
ஸோ அதே மாதிரி ஜிம் மட்டும் இல்லை, இதயத்தை ஆரோக்கியமாக இங்கே வச்சுக்கணும். ஜிம்மில் போய் தான் பண்ணணும் இல்லை, வெளியில் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது வாக்கிங் 1 hour daily பண்ணாலே கொஞ்சம் நல்லா ஹார்ட் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெஸ்ட் எக்ஸசைஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஸ்விம்மிங் தான் பெஸ்ட் எக்ஸசைஸ். டெய்லி ஒரு 10 லேப்பு ஸ்விம்மிங் பண்ணிங்கன்னா ஹார்ட் ரொம்ப நல்லா பிரமாதமாக நல்லா வேலை செய்யும். அடுத்தது சைக்கிளிங். சைக்கிளிங் டைம் கிடைக்காது, ரோடு நல்லா இருக்கணும், இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம சைக்கிளிங் போக முடியும். ஸோ அதுவும் நல்லா பண்ணிங்கன்னா, சைக்கிளிங் பண்ணிங்கன்னா இன்னும் ஹார்ட்டு சூப்பராக வேலை செய்யும். மூணாவது டெய்லி ஜாகிங்கோ வாக்கிங்கோ இதெல்லாம் பண்ணலாம். டைம் இல்லை அப்போ என்ன பண்ணணுன்னா ஒரு 20 minutes treadmill பண்ணிட்டீங்கன்னா ஓகே, நீண்ட காலம் நல்லாயிருக்கும் ஹார்ட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த எக்ஸசைஸ்லாம் நம்ம எது பண்ண முடியுதோ நம்ம டைம்க்கு ஏற்ற அப்படி பண்ணிட்டோம்னா நல்லது.
வெப்பம் சுட்டரிக்கிற கோடை காலத்தில் ஜிம்முக்கு போகிறது நல்லதா?
இப்போ சம்மர் டைமு நிறையா பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறாங்க. ஸோ இன்சிடென்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா எப்போ ஹார்ட் அட்டாக் வருதுன்னு கேட்டிங்கன்னா எர்லி மார்னிங் 3 மணி 4 மணிக்கு தான் ஹார்ட் அட்டாக்கு வருது. ஏன்னா அந்த டைமில் தான் அட்ரினல் லெவல்னு ஒன்று அதிகமாக சுரக்க ஆரம்பிக்குது. அப்போ ஹார்ட்டு வந்து அஃபெக்ட் ஆகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எர்லி மார்னிங்கில் தான் நமக்கு அதிகமாக நம்ம ஹார்ட் அட்டாக் பார்க்குறோம். அதேமாதிரி ஒரு வீக் முடிஞ்சு சண்டே முடிஞ்சு மண்டே ஆஃபீஸ் போகும்போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடு போகும்போது அதிகமாக மண்டே வந்து ஹார்ட் அட்டாக் வர்றது அதிகமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். அது மார்னிங் டைமில் ஹார்ட் அட்டாக்கு அதிகமாக வருதுன்னு ஒரு இன்சிடென்ட்ஸு நம்ம பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே ஒரு இன்சிடென்ட்ஸ் தான், நமக்கு எப்போ வேணாலும் வரலாம். பட் அதிக இன்சிடென்ட்ஸுன்னு பார்க்கும்போது இந்தந்த டைமு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஜிம்மில் கார்டியோ செய்கிறது எந்த அளவுக்கு நல்லது?
ஜிம்முக்கு போகிறோம், ஸோ நம்ம ஃபிட்டாக இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். கார்டியோ எக்ஸசைஸ் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ நான் முதல் சொன்ன மாதிரி இந்த இசிஜி எக்கோ ட்ரெட்மில்லாம் பண்ணி நார்மல் அப்படின்ட்டு தெரிஞ்சதுன்னா நீங்கள் டெய்லி கார்டியோ எக்ஸசைஸு ஜிம்லேயும் போய் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
பொதுவாக ஜிம்மில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு தான் அதிக அளவில் மரணங்கள் சம்பவிக்குது. இது நிகழறதுக்கு என்ன காரணம்?
ஸோ இது ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஹார்ட் அட்டாக்கு இன்சிடென்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் அதிகமாக ஹார்ட் அட்டாக் அதிகமாக வருது. ஸோ ஃபீமேல்ஸ்க்கு வந்து ஹார்ட் அட்டாக் கம்மி அப்படின்னு பார்க்குறோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா they are well protected. ஃபீமேல்ஸ்க்கு வந்து இந்த ஹார்மோன் ப்ரொடெக்ஷன் வந்து அந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுது, ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கு வர்றது வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஜென்ஸ்க்கு வந்து அந்த ஹார்மோன் ப்ரொடெக்ஷன் இல்லாதனால அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது அதிகமாக இருக்குது.
வெளிநாடுகளில் இருக்கிற ஜிம்மை காட்டிலும் இந்தியாவில் இருக்க ஜிம்மில் தான் மரணங்கள் அதிகமாக ஏற்படுறதா சொல்கிறாங்களே, இதுக்கு பின்னால் இருக்கிற காரணங்கள் என்ன?
இப்போ இன்சிடென்ட்ஸ் ஹார்ட் அட்டாக்கு வெளிநாட்டுக்கும் நமக்கு இந்தியாவுக்கும் எது பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னலாக அவங்கெல்லாம் வந்து ப்ராப்பராக அந்த எக்ஸசைஸ்டு, இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபிட்னஸ் லெட்டரோ அந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு ஜிம் போய் பண்ணுறது ஒரு இதாக இருக்கும். நம்ம இதில் அதெல்லாம் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம ஜிம் சேரும்போது நமக்கு ஹார்ட் அட்டாக்கு அங்கே ஜிம்மில் வர்றது அதிக வாய்ப்பு இருக்குது.
கொரோனாவுக்கு பிறகு மாரடைப்பு அதிகமாக வர்றதா சொல்லப்படுதுல, இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
இப்போ நாங்கள் சமீபத்தில் பார்க்குறோம், கொரோனாக்கு அப்புறம் ஹார்ட் அட்டாக் இன்சிடென்ட்ஸ் ரொம்ப கூடிக்கிட்டே போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிடுங்கிறது ஒரு இன்ஃப்ளமேஷன், ஹோல் பாடியிலையுமே இன்ஃப்ளமேஷன் ஆகிறது. அந்த தமனியிலெல்லாம் போய் இன்ஃப்ளமேஷன், இந்த இடத்துலலாம் இன்ஃப்ளமேஷன் ஆறனால தான் ஹார்ட் அட்டாக் இன்சிடென்ட்ஸ் அதிகமாகுது. ரெண்டு இது பார்த்துருக்கோம் நம்ம கோவிடுக்கு அப்புறம், ஒன்று ஹார்ட் அட்டாக்கு, இன்னொன்று ஸ்ட்ரோக்கு. இப்போ கோவிடுக்கு அப்புறம் இப்போ ஹார்ட் அட்டாக் வருமா வராதா அப்படின்னா, இப்போ நான் முதல் சொன்ன மாதிரி இந்த மூணே டெஸ்ட் தான், இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில். இது மூணையும் பார்த்துட்டிங்கன்னா ஹார்ட் அட்டாக் வருமா வராதாங்கிறது நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த கோவிட் வந்து ஹோல் பாடியுமே இன்ஃப்ளமேஷன் பண்ணும்போது ஹார்ட்டையும் சேர்த்து ரெண்டு விதமாக அஃபெக்ட் பண்ணுது. ஒன்று ஹோல் ஹார்ட்டு, இந்த ஹோல் ஹார்ட்டையுமே அஃபெக்ட் ஆகுது, பேர் மயக்கார்டைட்டிஸ்ன்னு பேர். இந்த மயக்கார்டைட்டிஸ் வந்துருச்சுன்னா ஹார்ட்டு பம்பிங் வந்து கம்மியாகும். ஸோ ஹார்ட் ஃபெயிலியருக்கு போகிறாங்க. ஸோ நிறைய பேர் நம்ம அதையும் நம்ம பார்க்குறோம். இந்த கோவிட் வந்து நுரையீரல் மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணல, ஹார்ட்டையும் மெயினாக அஃபெக்ட் ஆக்கியிருக்கு இந்த வாட்டி. ஸோ அது அந்த டைமில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக, ஒன்று மயக்கார்டியம், இந்த மசில்ஸ் ஆஃப் the heart, அது எல்லாமே இன்ஃப்ளேம் ஆகுது, அப்போ வந்து மயக்கார்டைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். ரெண்டாவது அந்த தமனியில் இன்ஃப்ளமேஷன்லாம் வரும்போது அந்த நிறைய த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகுது. கோவிட் டைமில் நம்ம ஏன் அதிக ஹார்ட் அட்டாக் பார்த்தோம்னா, இந்த த்ராம்பஸ்ன்னு இந்த செல்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்று சேர்ந்து த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகி அங்கங்கே பிளட் கிளாட் ஃபார்ம் ஆகுது. பார்த்திங்கன்னா ஒன்று நுரையீரலில் உள்ள பல்மரி ஆர்ட்ரியில் போயிட்டு பல்மரி எம்பாலிசம்னு ஒன்று அதிகமாக பார்த்தோம். ரெண்டாவது ஹார்ட்லேயுமே அதேமாதிரி பிளட்டு உள்ள இரத்த குழாயில் உள்ள இரத்த அணுக்கள் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகுறது. ஸோ இதுதான் அதிகமாக நம்ம பார்த்தோம். ஒன்று பல்மரி எம்பாலிசம், ரெண்டாவது ஹார்ட் அட்டாக்கு போஸ்ட் கோவிடில் இதெல்லாம் பார்த்தோம். இது செக் பண்ணிட்டோம்னா, இந்த நான் சொன்ன மாதிரி இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில் பார்த்துட்டோம்னா இதுலேருந்து வருமா வராதாங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டால் அவருக்கு எப்படி முதலுதவி செய்வது? ஃபஸ்ட் எய்ட் ப்ரொசீஜரை உங்களால் செஞ்சு காட்ட முடியுமா?
இப்போ மாரடைப்பு வந்துருச்சு, அது எப்படி ஃபஸ்ட் எய்டாக அவரை காப்பாற்றணும் அப்படின்னு பார்க்கும்போது இமீடியட்டாக அந்த ஒரு டேப்லெட் இருக்குது. நம்ம எல்லாருமே அதை கையில் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டால் நல்லது தான். நமக்கோ இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கோ யாருக்கோ பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ உதவி பண்ணலாம். அது நான் டேப்லெட் நேம் சொல்கிறேன், எக்கோஸ்பிரின் அப்படிங்கிற ஒரு டேப்லெட், அது 300 mg. குளோபிடோக்ரல்னு ஒன்று, அது 300 mg. அட்ரவாஸ்டாட்டின் அது 80 mg. So இந்த மூணு டேப்லெட்டையும் இமீடியட்டாக மார்லை நெஞ்சு எரிச்சல் வருது, சிவியர் வலி, ஸ்வெட்டிங் இந்த மாதிரி இருந்தாலே அது கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் தான். ஸோ திருப்பி சொல்கிறேன், மாரடைப்பு வருது அறிகுறி பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்வெட்டிங், சிவியர் செஸ்ட் பெயின், இங்கே கை வலி இங்கேயும் இருக்கலாம், இங்கேயும் இருக்கலாம், அது இந்த தாடியிலையும் இருக்கலாம். இது தவிர ஸ்வெட்டிங்கோட வருது அப்படின்னா அது மாரடைப்பு தான். இந்த டைமில் அந்த டேப்லெட்டை போட்டுட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இமீடியட்டாக போயிட்டீங்கன்னா போகிறதுக்குள்ளே அந்த பிளாக் வந்து கரையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே போயிட்டு அவங்க ஹார்ட் அட்டாக் இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் இமீடியட்டாக பண்ணிட்டீங்கன்னா ஸோ மேஜர் அட்டாக்லேருந்து நம்ம தப்பிக்கலாம்.
யூடியூப்ல வெளியாகிற ஜிம் சார்ந்த வீடியோஸை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன சார்?
ஆஸ் அ கார்டியாலஜிஸ்ட், ஒரு இதய மருத்துவராக நான் உங்களுக்கு எல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறேனோ, எல்லாருக்கும் ஒரு ஆசையாக இருக்கும் திடீர்னு போய் ஒரு எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறது பண்ணாமல், அதேமாதிரி யூடியூப்பு எதையோ ஒன்று பார்த்துட்டு திடீர்னுட்டு நம்ம நல்லா ஆரோக்கியமாக இருக்கணுன்ட்டு சடனாக முடிவு பண்ணுறது தான் நமக்கு கெடுதலாக ஆகும் சமயத்தில். அதனால் முன்னெச்சரிக்கையாக ஹார்ட்டு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, நான் இதில் பதிவில் சொன்ன மாதிரி இசிஜி, எக்கோ, ட்ரெட்மில் இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா நீங்கள் என்ன வேணாலும் எது வேணாலும் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஒருத்தருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அவருக்கு எப்படிப்பட்ட முதலுதவியை செய்யணும்? அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் ப்ரொசீஜரை உங்களால் செஞ்சு காட்ட முடியுமா?
இதயத்துக்குள்ளார என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வேல்வ்ஸ் இருக்கும். இந்த ஒயிட் கலரில் உள்ள இதுதான் வேல்வுன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு வேல்வு ரெண்டு chamber, left ventricle, right ventricle, மேலே உள்ளது atrium. So right atrium, left ஏட்ரியம்னு சொல்லுவோம். இது ரெண்டு சேம்பருக்கும் நடுவில் ஒரு வேல்வு இருக்கிறது. இந்த பக்கம் ட்ரைகஸ்பிட், அந்த பக்கம் மைட்ரல் பேர். இந்த ஹோல் இதயம் பம்ப் பண்ணும்போது ஒரு இதய இங்கே ஒரு வேல்வு இருக்குது, அது வழியாக போகிறது தான் அயோட்டிக் வேல்வுன்னு பேர். ஸோ இத்தனை வேல்வு நம்ம இதயத்துக்குள்ளார இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த ஜிம் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்களா, அது என்ன ஆன்சர்னால் இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாமே போயிட்டு திக்கன் ஆகுது. லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் வந்து திக்கன், ஹைப்போட்ரோஃபின்னு சொல்கிறோம், அரித்மியான்னு சொல்லுவோம், லெஃப்ட் டப்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இல்லாமல் அரித்மியான்னு வரும். அப்போ தான் வந்து சடன் கார்டியக் அரெஸ்ட்டு, டெத் ஆகிறதெல்லாமே காரணமாக இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட இதயம் எப்படி வேலை செய்யுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்தீங்கன்னா வர்ற அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி அரவிந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதா இருந்துச்சான். அதுக்குள்ளேயே அந்த மனுஷனை நாம இழந்திருக்கோம். ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க மக்களே, இதுதான் இப்போதைக்கு சொல்ல முடியும். ஏன்னா இது நாம ஃபர்ஸ்ட் டைம் இது போல் கான்டென்ட்டை மேக் பண்ணலை, நிறைய கான்டென்ட்ஸை இதே சாயலில் மேக் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனல் பார்க்கணும்னு புரியும் நம்புறேன். ஸோ அதில் ஒரு மரணமாக தான் இதையும் பார்க்க முடியுது. மறைந்த அரவிந்த் அவர்களோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். இன்னொரு பக்கம் சகோதரி ஸ்ருதி அவர்களுக்கு நம்மளோட ஆழ்ந்த ஆறுதல்களை பதிவு பண்ணிக்கலாம். என்னதான் நம்ம ஆறுதல்கள் தெரிவித்தாலும் இந்த வழியிலேருந்து அவங்க மீண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் life has to move on. சகோதரி மீண்டு வரணும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.